நேற்று திடீர்னு பார்த்தோம்னா வேலூரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறமா சின்ன சேலத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு எப்படி தெரியாத போச்சு? அப்போ இது எல்லாமே தெரிஞ்சுதான் நடைபெறுகிறது. உங்களுக்கு மது விலக்கு அமலான அந்த அந்த துறை இருக்கிறது, அது இருந்தும் செயல்படவில்லையா அல்லது செயல்பட விடவில்லையான்றது தான் கேள்வி. செயல்பட விடவில்லை அப்படின்னு சொல்றாங்க. நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், இது போன்ற விவகாரங்களில் பணம் மட்டுமே இது இழப்பீடு என்பது தீர்வாகாது. இதை எப்படி நிறுத்த வேண்டும் என்றுதான் ஒரு அரசாங்கம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் கூட 1 லட்சம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்த கேள்வி என்ன கேட்கறதுக்கு முன்னாலே நான் சொல்கிறார். ஆனால் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு கொலை நடந்து போச்சு. நான் போயிட்டு ஆறுதல் சொல்லி செய்யலாம், தவறில்லை. ஆனால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர்களே நான் பணம் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்வது தவறு என்று சொல்கிறோம். தவறு தான் அது. முதல்ல குற்றத்தை ஒப்புக்கொள்ளுங்கள். எங்களுடைய மோசமான நிர்வாகத்தினால் என்னால் இந்த அரசாங்கத்தை நிர்வகிக்க முடியவில்லை, அதனால தான் நான் இவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லுங்க. அதை ஏதோ நீங்கள் 10 லட்ச ரூபா சும்மா கொடுக்குற மாதிரி கொடுக்காதீங்க. இதைத்தான் நம்ம சொல்கிறோம். தொடர்ந்து நாம் அதை வலியுறுத்தி வருகிறோம்.
இல்ல நீங்க வந்து இப்போ நேத்து அமித்ஷாக்கு லெட்டர் எழுதியிருந்தாரு. இல்ல சிபிஐ விசாரணை வந்து நீங்க வேணும்னு கேக்குறீங்க. இல்ல நீங்க உங்க கட்சி சார்பா வலியுறுத்துறீங்களா?
கண்டிப்பாக கேட்டிருக்கிறோம். திரு அமித்ஷா அவர்களிடம் இதை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் மாநில அரசும் கேட்க வேண்டும். மாநில அரசும் நான் தான் சொல்கிறேன், நேர்மையான சிந்தனை இருந்தால், தமிழக மக்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால், பாரபட்சமற்ற ஒரு விசாரணை வேண்டும் என்று முதல்வர் கருதினால் இதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல முதலமைச்சருக்கு அழகு, நல்ல அரசாங்கத்திற்கு அழகு. இல்லை என்றால் யாரையோ நீங்கள் பாதுகாக்க போகிறீர்கள் என்றுதான் பொருள்.
சார், அவ்வாறு முதலமைச்சர் கேட்கல. அப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் தலையிட்டு சிபிஐ விசாரணை நடத்தணும்.
அது அடுத்த ஸ்டேஜ். அப்புறம் கோர்ட்டுக்கு தான் போகணும், போவோம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் தான் சொல்கிறேன், நல்ல முதலமைச்சராக இருந்தால், உண்மையிலேயே நேர்மையான ஒரு சிந்தனை இருந்தால் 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 சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுக்க வேண்டும். ஏன் என்ன இதில் என்ன கஷ்டம் இருக்குது? நான் தான் கேட்கிறேன், சிபிசிஐடிக்கும் சட்ட ஒழுங்கு போலீஸுக்கு என்னங்க வித்தியாசம்? ஒன்றும் இல்லை. இப்போ அவ்வளோ பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கிறீங்க, திருப்பி இங்கே இருக்கிறவங்க அங்கே போக போகிறாங்க, அங்கே இருக்கிறவங்க வர போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க.
உங்களுக்கே உங்கள் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? சிபிஐ கூப்பிடுங்க, வரட்டும். ஏன் உங்களுக்கு என்ன இதில் ஒரு நபர் கமிஷன் போடுறாங்க, அது எப்படி இருக்கும்? நீதிபதி சந்துரு மாதிரி தான் அதுவும் இருக்கும். முன்னாள் நீதிபதி சந்துரு ஒரு பரிந்துரை செஞ்சிருக்காரு பாருங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாததெல்லாம் சொல்லியிருக்கிறார் அவர். அப்படித்தான் இருக்கும் விஷயம். வந்து ஒரு நீதி, இது ஏன் இது எப்படி நடந்தது என்பதை கண்டறிவதற்கு நமக்கு தேவையில்லை. இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்குத்தான் நமக்கு தேவை.
சார், இதே மெத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா மரக்காணத்துல இருந்து தான் கொண்டுட்டு வந்ததா சமீபத்தில் தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மெத்தனால் யார் எங்கேருந்து கொண்டு வந்தாலும் அதை வந்து கண்டிக்கணும் சார். அவ்வளோதான். நீங்கள் அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்தாலும் தவிர தவிர
இல்லை, அங்கதான் ஏற்கனவே 29 பேர் இறந்தாங்க. அதே ஆள் தான் திரும்பி வித்திருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. அவர்கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்காங்க.
இல்லை, நான் தான் சொல்கிறேனே, இது வந்து விசாரணை தான் தெரியும். நம்ம தகவல் வந்துருச்சு, நான் பேச முடியாது. யார் இதை செய்திருந்தாலும் இதை சாதாரண மாணவர்கள் விநியோகிக்க முடியுமே தவிர இதற்கு மூளையாக செயல்பட்டது யார் என்பதுதான் நம்முடைய. இது ஒரு நெட்வொர்க். எல்லா இடங்கள்லையும் கள்ளசாராயன்றது, போதை மருந்துனா தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் தயார் செஞ்சால் கொடுக்குறாங்க. போதை மருந்து நெட்வொர்க்குன்றது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது, ஒவ்வொரு கிராமத்துலேயும். அதுக்கு வந்து ஒரு ஹோல்சேல் ஏஜென்ட்டு, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரு, டீலர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நாம் சொல்கிறது மேனுஃபேக்சரரையும் டிஸ்ட்ரிபியூட்டரையும் முதல்ல மடக்குன்றோம். நீங்கள் அந்த ரெண்டுத்தை விட்டுட்டு டீலரையும் ஹோல்சேல் ஏஜென்ட்டையும் பிடிக்கிறதெல்லாம் வேணாம். யார் இதற்கு மூளையோ அதை பிடிங்க. இல்லை நீங்கள் வந்து தப்பி விடுறதா தான் அர்த்தம். இதுக்கு ஒரு தீர்வு வேணும்னா இனிமேல் அரசியல்வாதிகள் யாருமே காவல்துறையை கட்டுப்பாட்டிலே வைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் போலீஸ் அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்கன்றாங்க. இப்போ போலீஸ் வந்து அரசியல்வாதி சொல்கிறது தான் கேட்கணுமா? அரசியல்வாதிகளுடைய தலையாட்டி பொம்மைகள் அல்ல காவல்துறையினர். அவங்களுக்கு நீங்கள் வந்து மரியாதை கொடுத்து தான் ஆகணும். ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாங்க, ஐஏஎஸ் படிச்ச, உங்களுக்கு தேவைன்னா அறிவுரை எடுத்துங்க. எங்களுடைய மாநில தலைவர் கூட ஐபிஎஸ் இளம் அதிகாரியாக இருந்தவர். எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம், மோசம், மோசடி, ஒரு மிக மோசமான செயல் நடந்திருக்கிறது. எல்லாரும் வாய் மூடி அமைதியாக இருக்கிறாங்க. நீங்கள் இதே இது உத்தரப்பிரதேசத்தில் இது போல ஒரு நேற்று நடந்திருந்துச்சுன்னா, இதே மாதிரி குஜராத்தில் நேற்று நடந்திருந்துச்சுன்னா எல்லா தொலைக்காட்சியிலையும் விவாதங்கள் அனல் பறந்திருக்கும். ஒவ்வொரு திரைப்பட கலைஞர்களும் அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து ட்விட்டரில் போட்டிருப்பாங்க. ஆனால் எங்கே போனாங்கன்னு தெரில. அந்த சமூக போராளிகள் எல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னே தெரில.
கவிஞர் வைரமுத்து போய் பாருங்க, அந்த டாஸ்மாக் இதில் திறந்த போது எப்படியெல்லாம் எழுதினாருன்னு. எங்கே போனார் வைரமுத்துன்னு தெரில. பல பேரை நான் சொல்ல முடியும், சொன்ன அப்புறமா நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு எதிராக பேசுகிறோன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் சொல்ல, இவங்க எல்லாருக்குமே தெரியும். காணாமல் போயிட்டாங்க பல பேர். சில நடிகர்கள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஏன் உங்களால் தைரியமாக ஒரு சமூக அவலத்தை சுட்டி காண்பிக்க முடியவில்லை? அப்படி என்றால் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருந்திருக்கிறீர்கள், அந்த கட்சி உங்களுடைய துறையில கோலோச்சி நின்று கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். ரெட் ஜெயண்ட்டும் சன் பிலிம்ஸ் இருக்கிற வரைக்கும் இவங்க யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. இவ்வளவுதான் விஷயம். இப்படி ஒரு எல்லா துறைகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் என்று மார்த்தட்டி கொள்கிற அரசு. நம்முடைய ஒரே கேள்வி, இப்படி கஞ்சா, மிக மோசமான போதைப் பொருள், கேட்டமைன், இந்த மாதிரியான போதைப் பொருள்கள், கள்ள சாராயம், நல்ல சாராயத்தின் மூலமாகவே படுகொலைகள், போலீஸ் எஃப்ஐஆர் படி, இப்படித்தான் தமிழகத்தை சீரழிப்பதுதான் திராவிட மாடலா? இதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லணும்.
அதாவது ஒரு சின்ன இது, இப்போ பிரதமருடைய இரங்கல் எதுவும் வரலையா சார்?
பிரதமர்
ஏன்னா அந்த 50 பேர் இறந்துருக்காங்க. இல்ல அவங்க குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு இரங்கல் அறிவிப்பு பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க சார். ஏன்னா நாம் வந்து இதனுடைய முழு டீட்டெயிலும் கேட்டிருக்கிறாங்க. We are awaiting. இன்னும் இதில் என்னென்ன இஷ்யூஸ் வர்றதுன்னு பார்த்துட்டு டெஃபினட்டாக அதற்கு உண்டான இது பண்ணுவாங்க.
சார், இன்னைக்கு சட்டப்பேரவையில அதிமுக அந்த பிரச்சனை குறித்து பேசும் போது எல்லாருமே வெளியேற்றிருக்காங்க.
குண்டுக்கட்டாக வெளியேற்றிருக்கிறார்கள். 50 பேர் எப்படி கொலை கொண்டார்கள் என்று நாங்கள் கூட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட இன்னைக்கு இது குறித்து பேசுவதற்காக கேட்டிருக்கிறோம். அந்த நேரம் வரும்போது என்னன்னு பார்க்கணும். இது வரைக்கும் வரல அந்த இது. அதனால் தவறானது. இது ஒரு ஜனநாயக நாடு. நான் ஏற்கனவே சொன்னேன், ஏற்கனவே கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இது குறித்து பேசுவதற்காக மனு கொடுத்தும் அவருக்கு வந்து பேச வாய்ப்பளிக்கவில்லை என்பது அவர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருவருமே அங்கே இருந்த ஒவ்வொருவருமே கள்ளக்குறிச்சியில் வந்து இது போன்ற விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது, கல்வராயன் மலையில் இருக்குது அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் நான் நேற்று பார்த்தேன், தெளிவாக பேரோட சொல்கிறார். சவுக்கு சங்கர் தெளிவாக பேரோட சொல்கிறார். கல்வராயன் மலையை சொல்கிறாரு, யார் அதை ஆதரிக்கிறார்கள் என்று சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன், அவர் யாரை வேணா இருந்துட்டு போட்டோம், அவர் செய்து தவறா சரியா அது வேற. அவன் இவன் பேசினது தவறு தான் அப்படின்னு ஒரு நீதிபதியே சொல்லியிருக்கிறார். ஆனால் தயாநிதி மாறன் நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அண்ணாமலை அவர்களை அவன் இவன் பேசுறது, பிரதமரை அவன் இவன் என்று பேசுவது, எல்லாவற்றையும் விட அந்த தயாநிதி மாறன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு அயோக்கியனை இவரை போன்று பேசுவதற்கு யாருமே இல்லை என்று பேசியிருக்கிறார் தயாநிதி மாறன். இதுதான் திராவிட மாடலா? இதுதான் திராவிட மாடலா? இனியவன் என்கின்ற ஒரு நபர், திராவிட மாடல் என்றாலே கேவலமான மாடலாகத்தான் இப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. இனியவன் என்கின்ற ஒரு நபர் தான் ஒரு அரசு ஊழியர் என்று சொல்லிக்கொண்டு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை, நம்முடைய மத்திய நிதி அமைச்சரை தரக்குறைவாக பேசுவது, திரு அண்ணாமலை அவர்களுடைய தாய் தந்தையை பற்றி தரக்குறைவாக பேசுவது, பிரதமரை மிக மோசமாக இதோடு சேர்ந்து கொண்டு தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் லியோனி எங்கிருந்து பிடிச்சிக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல இவங்களெல்லாம். அவர் வந்து ஐட்டம்னு பேசுறாரு. கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாதவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்றால் என்ன பொருள் அது? தமிழகம், தமிழுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. யாரை கேட்டாலும் நீ வா போ அவன் இவன் என்று பேசுவது தயாநிதி மாறன் படித்தவர் என்று நான் நினைத்தேன். ஆனால் நாகரிகமற்றவர் என்று எனக்கு தெரியாது. சிறிது கூட நாகரிகம் இல்லாத ஒரு அநாகரிகமாக பேசுவது எந்த மாதிரியான ஒரு விஷயம்? பிரதமரை பார்த்து அவன் இவன் என்று பொது மேடையில் பேசுவது, திண்டுக்கல் லியோனி பேசுவது, இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். நான் சொல்கிறேன், அவருடைய தூண்டுதலின் பேரில் தான் இவர்களெல்லாம் பேசுகிறார். அவர் தானே முதலமைச்சராக இருக்கிறாரு. 4 நாளுக்கு முன்னால் அத்தனை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். முதலமைச்சரையும் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் டேக் பண்ணிருக்கிறோம். டிஜிபியை பார்த்து நேரில் சொல்லியிருக்கிறோம். இன்னி வரைக்கும் ஏன் நடவடிக்கை இல்லை? இந்த நாட்டினுடைய பிரதமரையும் இந்த நாட்டினுடைய நிதியமைச்சரையும் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியான எங்கள் மாநில தலைவரையும் கேவலமாக தரக்குறைவாக பேசுபவனை இந்நேரம் சிறைக்குள்ளே அடைத்து அரசு பதவியில் தூக்கி எறிய துணிவில்லாத ஒரு முதலமைச்சர் அந்த நாற்காலிகளை எப்படி அமர்ந்திருக்கலாம்? இப்படிதான் இதுதான் கேள்வி. நான் எல்லோருக்கும் சமமானவன் என்று முதலமைச்சர் சொல்வது உண்மையானால் உடனடியாக அவர்களை கைது செய்ய சொல்லியிருக்க வேண்டுமா வேண்டாமா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு முன்னாள் அமைச்சர், பெரிய corporate company Sun TV Dayanidhi Maran பேசுறாரு. இவரை வெற்றி கொண்டானுக்கு அடுத்து இவர் தான் திமுகவுக்கு அப்படி ஒரு அவருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இதை விட அநாகரிகமாக தரக்குறைவாக யாராலையும் பேச முடியுமா என்றால் திமுகவில் ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிறாங்க. உன்னா நான் அசிங்கமாக பேசுறேன், இதை விட நான் அசிங்கமாக பேசுறேன், போட்டி. இதெல்லாம் வார்ப்பு.
இதெல்லாம் வார்ப்பு வளர்ப்பு. அந்த காலத்திலிருந்து யார் கேவலமாக பேசுவது? கண்ணதாசன் வனவாசம் புத்தகத்தில் எழுதினதை மீண்டும் அண்ணாதுரையும் கருணாநிதியும் எல்லாரையும் நாம் வந்து தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். வனவாசம் புத்தகம் படிங்க. எவ்வளவு மோசமான அநாகரிகமான வார்த்தைகள். தமிழ்நாட்டில் தமிழ் சொற்கள் எவ்வளவு அருமையான சொற்கள், அதை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றிருப்பது மிக மோசமான துயரமான சம்பவம். ஆனால் இது மீண்டும் தொடரக்கூடாதுன்னு சொன்னால் முதலமைச்சர் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த உறுதியான நடவடிக்கை சிபிஐ மூலமாகத்தான் நடைபெறும். தமிழக போலீசிடம் இதை விடக்கூடாது. ஏன்னா அரசுக்கே அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அதாவது வேற எதுவும்
சார், அதிமுக வெளியேற்றதை பத்தி பாஜகவோட நிலைப்பாடு என்ன சார்?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை. ஜனநாயகத்தில் குறிப்பாக சட்டசபையில் இந்த போன்ற ஒரு மிக மோசமான சம்பவம் நடைபெற்றிருக்கும் போது அதை கேட்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. இது இந்த ஆட்சி ஜனநாயக விரோத ஆட்சி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நாங்களும் அதை மனு கொடுத்துருக்கிறோம். இப்போ இங்கே இப்போ எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் என்ன ஆனாங்கன்றது பார்க்கணும். இது பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
வெளிநடப்பு பண்ணிட்டாங்க சார்.
கண்டனம் தெரிவிக்கிறதா சார் பாஜக?
கண்டிப்பாக கண்டனம் தெரிவிப்போம், யாராக இருந்தா என்ன.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி அரசு மதுபானத்தை சைனட் கலந்த குடித்து இறந்து இன்னும் என்ன நடந்ததுன்றது தெரியாம தான் இருக்கு. அதே மாதிரி இந்த கேஸ் வந்து கிடப்பில் போடப்படுமா, இல்லை அதுக்கான முயற்சிகள் எதுவும் இருக்கு?
இல்லை அதாங்க, இப்போ நீங்கள் சொன்ன கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன அந்த அந்த விவகாரத்தில், ஆமாம், அதில் நல்ல வேளை நான் அதை குடிக்காத போயிட்டேன் அப்படின்னாரு.
அரசு மதுபானம்.
2 பேர் குடிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து 5 நிமிஷம் கழித்து குடிக்கலான்ட்டு, எங்கே வாங்கினாங்கன்னு தெரியும், இன்ன வரைக்கும் அதை எதுவுமே செய்யலைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட ரீதியில். சார் ஒரு நிமிஷம் நாம் இதை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். மது என்பது ஒரு மிக முக்கியமான தொழில். இன்னைக்கு வெறும் 10 ரூபாய் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறதுல ஒரு வருஷத்துக்கு 10 ரூபாய் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறது 10,000 கோடி. 10,000 கோடி வெறும் 10 ரூபாய் 10 ரூபாய். இன்னைக்கு மது ஆலைகளுக்கு வருமானம், அரசாங்கத்திற்கு வருமானம், அதை விட்டுருங்க, அது வந்து அக்கௌண்ட்ல போகுது. ஒரு ஆய்வின்படி சொல்றாங்க, நான் சொல்ல சொன்னது யார் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சர் ஆக இருந்தவர் PTR Palanivelrajan Narayanan சொல்ல, கணக்கில் விற்கிற மது 50% தான். அதாவது அரசுக்கு கணக்கு காண்பித்து வரி வசூல் செய்வது 50% தான். மீதி 50% கணக்கே வருது இல்லைன்னா என்ன அர்த்தம்?
நம்பர் 2 அக்கௌண்ட்டில் விற்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போனா கணக்கு போட்டுங்க, கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிக்கு மேலாக வருமானம் கொழிக்கிற இந்த மது வியாபாரம் இதை முழுக்க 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 அரசியல்வாதிகள் கையில் தான் இருக்கிறது. இல்லை, அதுதான் நான் சொன்னேன்.
தெரிஞ்சும் இவ்வளவு நாளா நடக்குது
நேற்று திடீர்னு பார்த்தோம்னா வேலூரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்புறமா சின்ன சேலத்தில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு எப்படி தெரியாத போச்சு? அப்போ இது எல்லாமே தெரிஞ்சுதான் நடைபெறுகிறது. உங்களுக்கு மது விலக்கு அமலான அந்த அந்த துறை இருக்கிறது, அது இருந்தும் செயல்படவில்லையா அல்லது செயல்பட விடவில்லையான்றது தான் கேள்வி. செயல்பட விடவில்லை அப்படின்னு சொல்றாங்க.